ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு புனித அந்தோணியார் ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி, திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. சிலுவையில் உயிர் நீத்த இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டு உயிர்த்தெழுந்த உயிர்ப்பு நிகழ்ச்சியை ஈஸ்டர் பண்டிகையாக உலகில் உள்ள கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகின்றனர். கிறிஸ்தவர்கள் கொண்டாடும் திருவிழாக்களிலேயே மிக முக்கிய திருவிழாவாக ஈஸ்டர் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி ஈஸ்டர் திருவிழாவிற்கு முந்தைய நாட்களை கிறிஸ்தவர்கள் தவக்காலமாக கருதுகின்றனர். இந்த சிறப்பு பெற்ற தவக்காலம் கடந்த பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி தொடங்கியது. இன்று ஈஸ்டர் திருநாளையொட்டி மயிலாடுதுறை புனித அந்தோணியார் தேவாலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. ஆலய பங்கு தந்தை ஜான் பிரிட்டோ திருப்பலிகளை செய்து வைத்தார். ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடைக்குழுக்களுக்கும் நன்றி, பங்கு பெற்ற உறுப்பினர்களுக்கும் நன்றி. அடுத்து எதிர்பார்க்காதவர்கள் நம்முடைய கேம்பஸ்குள்ள நம்முடைய வழிபாடுகளை நடத்தலாம் என்ற ஒரு பொதுவான அனுமதி இருந்தாலும் இந்த தேர்தல் சிறப்பான நிகழ்வுகளிலும் அவருடைய பங்களிப்பு பாராட்டுதற்குரியது. நாம் ஆலயத்தில் நடக்கின்ற அத்தனை நிகழ்வுகளையும் அவர் வழியாக செய்தித்தாள்களிலே எப்பொழுதுமே அவர் பதிவு செய்வார். உலக சமாதானத்திற்காக எல்லாரும் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இந்த கோவிலிலே எல்லாம் கடந்த இரவு வரை ஏற்படுத்தி கொடுத்து சிறப்பாக செய்த சீனுவை விட அவருடைய அண்ணன் மகன் ரிஷி மிக சிறப்பு உதவி செய்கின்ற டாக்டர் விஜய்க்கு என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நம்முடைய PS Kumar அவரும் முடிந்தவுடன் ஸ்பெஷலாக thanks செய்து அந்த பிள்ளை ரொம்ப சந்தோஷமாக அவனும் அடைந்தான். ஆகவே அவனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புனித
ஆன்மாவோடு இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாரா. மரியன்னை சித்தம்மாவுக்கு அவர்களுக்கும் நான் எப்பொழுதும் ஒவ்வொரு நிகழ்வும் முடிந்த பிறகு அடுத்த நாள் இந்த வளாகம் தூய்மையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு நிறைய.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா. ஆண்டவரின் மீட்பு என்னோடு, ஆண்டவரின் மீட்பு என்னோடு. ஜெயம் இயேசுவின் ஜெயம், ஜெயம் இயேசுவின் ஜெயம். நிலையான புகழுக்குரிய தூய.